Sponsored by VT Beauty Care Associate sponsor Meyyaram.
இந்த பொருளெல்லாம் தெரியாம கூட முகத்துல தடவாதீங்க அப்படிங்கறத தான் இன்னைக்கு நான் சொல்ல வரேன். வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு காலம் போய்கிட்டு இருக்க வகையில சமூக வலைத்தளங்கள் பயங்கரமா வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் டாக்டராகவும் அழகு கலை நிபுணராகவும் மாறிக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சமூக ஊடகங்கள்ல பலர் நிறைய தகவல்களை படிச்சும் இல்ல தாங்கள் கேள்விப்பட்டும் அந்த குறிப்புகள் எல்லாத்தையுமே வீடியோக்களா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா அழகு குறிப்புகளை. இந்த வீடியோக்கள்ல கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாலும் சிலர் ஒருபடி மேல போய் இது எல்லாம் பாக்குறது மட்டும் இல்லாம அதை அவங்களோட ரியாலிட்டி லைஃப்ல ஒரு டிப்ஸாவும் யூஸ் பண்ணிட்டும் இருக்காங்க. இதனாலேயே நிறைய பேருக்கு நிறைய ஆபத்து வருது அப்படிங்கறதையே அவங்க மறந்துடுறாங்க. சில ஆன்லைன்ல இருக்க விஷயங்கள் எல்லாமே பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்க வேண்டிய இடத்துல எல்லாரும் இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். உங்கள் சருமத்துல எதை நீங்க பரிசோதிக்கணும், அது மட்டும் இல்லாம ஒரு மேக்கப் போடுறீங்கன்னா அதுக்கான டிப்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கக்கூடிய இடத்துல இருக்கும். இது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு மாதிரி ஒரு ஸ்கின் டோன் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம சருமம் எதை தாங்கும் எதை தாங்காது அப்படிங்கிறத நம்ம செய்யற செயல்முறையில தான் நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். அது மட்டும் இல்லாம ஒருத்தவங்க வந்து ஒரு சில டிப்ஸ்களை பயன்படுத்துவாங்க, அது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனா இன்னொருத்தவங்களுக்கு அதே டிப்ஸை யூஸ் பண்ணும் பொழுது அவங்க ஃபேஸ்ல ஏதாவது ரேஷஸோ இல்ல ஸ்கின் டோன் சேஞ்ச் ஆகுறதோ இந்த மாதிரி பல விஷயங்கள் மாறுதல் அடைகிறதுங்கிறது காமனான விஷயம். இது எல்லாத்தையுமே நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய இடத்துல தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பதிவுல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு கேட்டா, முகத்துல எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற குறிப்புகளை தான் இன்னைக்கு முழுசா பார்க்க போறோம். இதுல முதல்ல பாக்குறது எலுமிச்சை சார முகத்துல தடவுறது. எலுமிச்சை சார முகத்துல தடவுதல். ஆரோக்கியமான சருமத்தை நம்ம எல்லாருக்கும் வேணுங்கிறத ஆசைப்படுறது தப்பு இல்லை. சில எளிய பொருட்களோட நிறைய வீடியோக்களை வந்து செஞ்சுட்டு அதை ஷேர் பண்ணிட்டு வராங்க. முக்கியமா அழகு குறிப்புகள்ல இன்னைக்கு எல்லாருமே விருப்பப்படுற ஒரு இடத்துல இருக்குது எலுமிச்சை சாறு. இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வீட்ல இருந்தே எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம இதை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டும் இருக்காங்க. ஒரு நம்பிக்கைக்கூடிய பொருளாவும் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. எலுமிச்சை அப்படின்னு சொன்னாலே வைட்டமின் சி அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம இது அகற்றும் ஒரு செயல்முறையில இருக்குன்னு தெரியும். இதுக்கெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சருமத்தை பிரகாசிக்கிற ஒரு பண்பு இதுக்கு அதிகபட்சமா இருக்குன்னு ஒரு பக்கம் நம்பிக்கிட்டும் இருக்காங்க. ஆனா முக்கியமா சொல்லணும்னா குறைவாதான் இருக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எலுமிச்சை சாறை நேராவே ஃபேஸ்ல அப்ளை பண்ணுவாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா சருமத்தை உணர்திறன் அப்படிங்கிற மாதிரி மாத்துது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திடீர்னு பார்த்தா முகம் ஃபுல்லா சிவந்து போறது, இல்ல சருமத்துல ஏதாவது பிளவு ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது இந்த முகப்பருவையெல்லாம் குணப்படுத்துறதுக்காக பற்பசைய நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பருக்கள் அல்லது முகப்பருக்கள் இதெல்லாம் குணப்படுத்துறதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுல ஒன்னா இந்த பற்பசைய தடவுறதை வந்து நிறைய பேர் நல்ல விஷயம்னு நினைச்சிட்டு அதை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அது நல்லதே கிடையாது. நமக்கு நல்லா இருக்கும், நல்லா நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். டூத் பேஸ்ட் வந்து பல்வேறு ரசாயனங்கள் மூலமா தயாரிக்கப்படுது. இது முகத்துக்காக தனித்துவமா பயன்படுத்தல, பற்களை மென்மையாக்குறதுக்கு தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதை நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணும்போது என்னென்னலாம் டிராபேக் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்ல போறேன். இந்த பற்பசையில வந்து சிராய்ப்புகள், அது மட்டும் இல்லாம அந்த மென்தோல் இந்த மற்றும் இந்த மென்தால் இந்த மாதிரி பொருட்கள்லாம் அதிகபட்சமா கலந்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லணும்னா இது சருமத்தை பயங்கர கடுமையா மாத்துறது மட்டும் இல்லாம இந்த சொறி வர்றது, அது மட்டும் இல்லாம சருமத்துல பிளவு ஏற்படுறது, சில சருமம்லாம் பாத்தீங்கன்னா தடிச்சு காணப்படும், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்துருது. இதனாலேயே பற்பசையில நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இது யூஸ் பண்றதுனால நல்லதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா ரொம்ப கெடுதல். முக்கியமா சொல்லணும்னா இதுல ஆல்கஹால் உள்ள இருக்கு. இது பல பேருக்கு தெரியறதே இல்லை. சருமத்தை வறண்ட மாதிரி ஆக்குறது மட்டும் இல்லாம சருமத்துல நார்மலாவே இயற்கையா இந்த எண்ணெய் அப்படிங்கிற பசையை இழுக்கிற தன்மை இருக்கும். அதை எல்லாத்தையுமே இழக்க வச்சிரும். முக்கியமா உங்க சருமத்துல இருக்க அந்த பற்பசையை நம்ம பயன்படுத்தும் போது எந்த நன்மைகளை விட அதிக தீங்குகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இடத்துல இருந்துட்டு இருக்கோம். அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது இந்த இறந்த செல்களை எல்லாம் அகற்றத்துக்காக உப்பு இல்லைன்னா சர்க்கரையை பயன்படுத்துவாங்க. அதை பத்தி தான். அதிகபட்சமா இந்த சருமத்தை உரிப்பறதுக்காகவும் அது மட்டும் இல்லாம பிரேக் அவுட்கள் மற்றும் தோல் சேதத்தை ஏற்படுத்துறதுக்காகவும் இதனை அடிக்கடி நம்ம எல்லாருமே செஞ்சுட்டு இருக்கோம். இந்த உரித்தல் அப்படிங்கிறது பலவித ரசாயன பொருட்களால தான் இதை பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம தோலுல இருந்து இறந்த செற்கள்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்கு எதை பயன்படுத்துறாங்கன்னா இந்த ஸ்கிரப்கள் அப்படிங்கறத அதிகபட்சம் பயன்படுத்துறாங்க. இது மோஸ்ட்லி வந்து சருமத்துல என்ன பண்ணுதுதான், அது நல்லா உலர்ந்துரும். அதுக்கப்புறம் தான் அது எந்த விளைவிப்ப நமக்கு தோல்ல சேதப்படுத்துதுங்கிறதே நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முக்கியமா சில பேருக்கு ஒத்துக்காம அந்த செதில்களா அந்த தோல் வந்து காட்சி அடிக்கிறது மட்டும் இல்லாம முக்கியமா ஃபேஸ் எல்லாமே என்ன பண்ணினா செவந்த மாதிரி காமிச்சிடும். சில பேருக்கு பார்த்தா தடிச்சிடும், சில பேருக்கு அரிப்பு ஏற்படலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுல ஏற்படுது. இன்னொரு விஷயம் முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது என்ன அப்படின்னு கேட்டா மைக்ரோ நீட்லிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிகிச்சை வந்து பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்மளோட சருமத்துல இருக்கக்கூடிய அந்த இறுக்கமான அந்த ஒரு இடம் இருக்குல்ல, அதுக்கு உதவுறது மட்டும் இல்லாம இது சருமத்தை ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் மென்மையாகவும் ஆக்குது. அது மட்டும் இல்லாம இப்போ நிறைய பிராண்டுகள்லாம் வந்துருச்சு. அதை நிறைய பிரபலங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே யூஸ் பண்றதுக்கான காரணம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா வீட்லயே வந்து அந்த கருவிகளை உற்பத்தி பண்ணி அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
வீட்டில் இருக்கும் இந்த கருவிகள் உங்களுக்கு அசாதாரண விளைவுகளை வந்து தராது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டா, சரியா செய்யல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல தோல்ல பாதிப்பு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. முக்கியமா இந்த தொற்று நோய் ஏற்படலாம். இன்னும் சொல்லணும்னா நம்ம கவனத்துல அது கொள்ளாமே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம போய் கண்டிப்பா யாரை போய் நம்ம அணுகணும் அப்படின்னு பார்த்தா தோல் மருத்துவரை பார்த்தே ஆகணும். Because இந்த சிகிச்சை கொஞ்சம் பயப்பட வேண்டிய ஒரு விஷயத்துல தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா உங்க ஃபேஸ்ல ஏதாவது ரேஷஸ் வருது, இல்ல ரெட்டிஷா மாறுது, உங்க ஃபேஸ் திடீர்னு தடிமனம் ஆகுது, தோல் வந்து பிஞ்சு வருது, இந்த மாதிரிலாம் இருந்தா கண்டிப்பா தோல் சிகிச்சை நீங்க பெற வேண்டிய இடத்துல இருக்கீங்கிறத தான் புரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்கு நம்ம முழுக்க முழுக்க எதெல்லாம் நம்ம முகத்துல போடக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கான்செப்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம பகிர்ந்துக்கோங்க.